தமிழ்நாட்டின் சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் ஆளாக தான் இருப்பேன் என தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த இரண்டு மாதத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் எனவும் தனக்கும் ஆளுநருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த முரணும் கிடையாது எனவும் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு ஆளுநருக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்தவித கருத்து வேறுபாடு கிடையாது. தங்களுடைய சுயமரியாதை எல்முனையளவு சீண்டப்பட்டாலும் அது யாராக இருந்தாலும் எதிர்குரல் கொடுக்கும் திசையில் முதல் நபராக நான் இருப்பேன். வேளாண் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் சிறப்பான அறிக்கையையும் பதிலுரையும் வழங்கியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த ரெண்டு மாதத்தில் மீண்டும் வந்து நிச்சயம் இன்னும் கூடுதலாக அடுத்த ரெண்டு மாதத்தில் மீண்டும் வந்து நிச்சயம் இன்னும் கூடுதலாக வேகமாக தொடர்வோம் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களைப் போலவே எனக்கும் இருக்கிறது.